Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயகானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் குறித்தும், நாளை வைகுண்ட ஏகாதசி எந்த நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும், விரதம் மேற்கொள்ளும் முறை, கண் விழிப்பது எப்போது என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம் வாருங்கள். அதாவது பெருமாளுக்கு உகந்த விரதங்களில் ஏகாதசி விரதம் ரொம்ப சிறப்பான ஒன்று. அதிலும் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். மாதந்தோறும் வருகின்ற ஏகாதசியில் விரதம் இருக்கிறதே சிறப்பு அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை மார்கழி மாதத்தில், அதாவது இந்த தனுர் மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பது என்பது மிகவும் சிறப்பான ஒரு விரதமாகும். வைகுண்டத்திற்கு செல்வதற்கான வழியை இந்த விரதம் நமக்கு காட்டுகிறது என்பதை குறிப்பதாகும். எனவே நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி விரதம் மிகவும் சிறப்பானதாகும். அதற்கு முன்பாக இந்த வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி வைணவ ஆலயங்களில் பகல் பத்து மற்றும் ராப்பத்து உற்சவங்கள் நடைபெறும். அந்த பகல் பத்து ராப்பத்து என்றால் என்ன, எதற்காக இது கொண்டாடப்படுகிறது, அதோடு இந்த அரையர் சேவை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சேவையானது பெருமாள் கோயில்களில் நடத்தப்படும், அது என்ன என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருமங்கை ஆழ்வார், அவர் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஆழ்வார்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அவர் வந்து திருவரங்கத்துக்கு போய் அங்கே இருக்கிற ரங்கநாத பெருமாளை மனமுருகி வேண்டி அவர் வந்து தமிழில் இருக்கிற பாசுரங்கள்லாம் ரொம்ப அழகாக பாடி அவரை மகிழ்விக்கிறார். பெருமாள் உடனே அந்த திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தை கேட்டு மெய் மறந்து போய் உடனே தோன்றார். அவர் முன்னாடி தோன்றி உமக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படிங்கிறாரு. உடனே வந்து திருமங்கை ஆழ்வார் தான் எழுதிய அத்தனை பாசுரங்களையும் நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. அதற்கு மாறாக நம்மாழ்வார் எழுதிய பாசுரங்களை நீங்கள் கேட்க வேண்டும். இதுவரை வடமொழி பாசுரங்களை மட்டுமே கேட்ட நீங்கள் தமிழ் வாயிலாக எழுதப்பட்டிருக்கின்ற இந்த பாசுரங்களையும் நீங்கள் கேட்டு இன்புற வேண்டும் பகவானே என்று மனமுருகி வேண்டுகிறார். அவருடைய வேண்டுதலை ஏற்ற பெருமாள் அவருக்கு ஒரு வரத்தையும் வழங்குகிறார். இந்த வைகுண்ட ஏகாதசியில் இருந்து அடுத்த பத்து நாட்களுக்கு பாசுரங்களை தான் கேட்பதாக சொல்கிறார். ஆயிரம் பாசுரங்கள், அதாவது நாள் ஒன்றுக்கு நூறு என்ற வீதம் பத்து நாட்களுக்கு ஆயிரம் பாசுரங்களையும் கேட்பதாக அவருக்கு வரமளிக்கிறார். அதனாலேயே தான் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாளிலிருந்து அனைத்து வைணவ ஆலயங்களிலும் இந்த ராப்பத்து உற்சவமாக கொண்டாடி நாளொன்றுக்கு நூறு பாசுரங்கள் வீதம் ஆயிரம் பாசுரங்களை பட்டாச்சாரியார்கள் பாடி பெருமாளுக்கு சேவிப்பை செய்வார்கள். அதே போன்று இந்த பகல் பத்து என்றால் நாதமுனிகள் வந்து அதே திருவரங்கத்தில் எம்பெருமானிடம் தாங்கள் அருளி ஆயிரம் பாசுரங்களை கேட்டு மகிழ்கிறீர்கள், அதேபோல் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களில் இன்னும் மூவாயிரம் பாசுரங்கள் இருக்கின்றதே, அதனை செவி கொடுத்து கேட்பதற்கு நேரம் ஒதுக்கக்கூடாதா என அவர் கேட்க, அவருக்கும் எம்பெருமான் அனுகிரகம் செய்து ஏற்கனவே ராப்பத்து என்று பத்து நாட்களை பாசுரங்களை கேட்டு வருகிறேன், எனவே வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாக பகல் பத்து என்று அடிப்படையில் பத்து நாட்களுக்கு பாசுரங்கள் கேட்பதாக வரமளிக்கிறார். அதனாலேயே தான் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாக, அதாவது தனுர்மாத அமாவாசைக்கு பிறகு பிரதமை தொடங்கி தசமி வரை இருக்கக்கூடிய அந்த பத்து நாட்களுக்கு பகல் பத்து உற்சவம் நடத்தப்படுகிறது. அந்த பகல் பத்து உற்சவத்தில் மீதம் இருக்கக்கூடிய அந்த பாசுரங்களை பாடி பெருமாளை மகிழ்விக்கின்றனர். இதை தொடர்ந்து நாள்தோறும் அரையர் சேவை என்று ஒன்று சேவை நடத்தப்படும். அரையர் சேவை என்பது இயல் இசை நாடக வடிவில் இருக்கக்கூடிய அந்த பாசுரங்களை பட்டாச்சாரியார்கள் அதை இசையாக பாடி, அதாவது ராகத்துடன் பாடி நாடகமாக ஆடி பெருமாளை மகிழ்விப்பது தான் இந்த அரையர் சேவை. இந்த அரையர் சேவை என்பது அதற்கேற்றாற்போல் அந்த தலையில் சிறப்பான தொப்பியும் அங்கியும் அணிந்து கொண்டு பட்டாச்சாரியார்கள் அந்த ஒரு நளினத்துடன் பெருமாளின் முன்பாக அந்த பாசுரங்களை ராகமாக பாடி நடனமாடி மகிழ்விப்பது தான் அரையர் சேவையாகும். அதுவும் இந்த இருபது நாட்களிலும் வெகு சிறப்பாக நடத்தப்படும். இப்படியாக எம்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு சேவைகள்லாம் நடத்தப்படுகிறது. அதன் உச்சமாக நாளைய தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி எதனால் கொண்டாடப்படுகிறது என்றால், கலியுகத்தில் இனி யாவரும் வைகுண்டத்திற்கு வருவதில்லை என வைகுண்ட வாசலை ஜெயன் விஜயன் இருவரும் அடைத்து விடுகிறார்கள். பெருமாள் உடனே அவர்களிடம் ஏன் இப்படி அடைத்து விடுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, கலியுகம் தொடங்கிவிட்டது, இனி யாரும் வைகுண்டத்தை அடைய போவதில்லை என அவர்கள் கூறுவதற்கு, இல்லை இல்லை, பூலோகத்தில் நம்மாழ்வார் அவதரிக்கப் போகிறார், அவருடைய வழி தோன்றலாக வருபவர்கள் நிச்சயமாக வைகுண்டத்தை அடைவார்கள், எனவே இந்த வாசலை திறந்து அவர்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் பெருமாள் உத்தரவிடுகிறார். அதன் வாயிலாகத்தான் இந்த தனுர் மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறக்கப்பட்டு நாம் அனைவரும் வைகுண்டம் என்று சொல்லப்படக்கூடிய பரமபத வாசலுக்கு நாம் செல்வதற்கான வழி கிடைக்கிறது. எனவே இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விரத முறையாகும். இந்த விரதத்தை மூன்று நாட்கள் மேற்கொள்ள வேண்டும். தசமியில் தொடங்கி ஏகாதசியில் முழுவதுமாக உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று பாரணை செய்து முடிக்க வேண்டும். எனவே இந்த மூன்று நாட்களும் எப்பொழுது தொடங்குகிறது, விரதம் எப்போது இருக்க வேண்டும் என்பது குறித்து இப்போது பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தசமி திதியானது இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு துவங்கிவிட்டது. இன்று முழுவதும் தசமி திதி இருக்கிறது. இன்று இரவு ஒன்று பதினைந்து வரை இந்த தசமி திதியானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இன்று பிற்பகல் உணவோடு நிறுத்தி கொண்டு இன்று இரவு ஏதாவது பழம், பால், சப்பாத்தி போன்ற சிறிய ஒரு உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்க வேண்டும். நாளை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கெல்லாம் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பரமபத வாசலை மிதித்துவிட்டு எம்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு உங்கள் உபவாசத்தை முழுவதுமாக தொடங்க வேண்டும். தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருப்பது என்பது சிறந்தது. ஆனால் உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள் போன்றவர்களை தவிர்த்துவிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பவர்கள் கூட தண்ணீரில் துளசியை சிறிதளவு போட்டுவிட்டு துளசி தீர்த்தமாக குடிக்கலாம். நாளை முழுவதுமாக உபவாசம் இருந்துவிட்டு நாளை இரவு, அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூணு மணிக்கு நமக்கு ஏகாதசி திதியானது பிறந்து விடுகிறது. மறுநாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அதிகாலை மூணு ஐம்பது வரை ஏகாதசி திதியானது இருக்கிறது. எனவே நாளை முழுவதுமாக உபவாசம் இருந்து நாளை இரவு முப்பதாம் தேதி இரவு கண் விழித்து பெருமாளுடைய நாமங்களை ஜெபித்து கொண்டோ அல்லது ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை கேட்டுக்கொண்டோ ஓம் நமோ நாராயணாய நமகா என்ற மந்திரத்தை ஜெபித்து கொண்டோ முழுவதுமாக இரவு கண் விழித்து நாளை மறுநாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை குளித்துவிட்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு பாரணை என்று சொல்லக்கூடிய உங்கள் விரதத்தை முடிக்கலாம். அதற்கு முன்பாக வீட்டில் ஏதாவது நிவேதனங்களை செய்து அதை பெருமாளுக்கு படையலிட்டுவிட்டு அந்த பிரசாதமாக நீங்கள் உட்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் பதினோரு வகையான காய்கறிகளை கலந்து சமையல் செய்ய வேண்டும். அந்த காய்கறிகள் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு ஆரோக்கியத்தை தருவதாக அமைந்துள்ளது. எனவே கிடைத்தவர்கள் அந்த பதினோரு வகையான காய்கறிகளை கொண்டு சமையல் செய்யலாம். இல்லாவிடிலும் இருப்பதை கொண்டு சமைத்து உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். எனவே தசமியில் தொடங்கி ஏகாதசியில் முழுவதுமாக விரதமிருந்து துவாதசியில் விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த துவாதசி திதியானது முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தொன்று மணியிலிருந்து அன்று இரவு பதினொன்று பதினஞ்சு மணி வரை நமக்கு துவாதசி திதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாளை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி அமையப்பட்டிருக்கிறது.
திருவரங்கத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு எம்பெருமான் இரத்தன அங்கி பாண்டியன் கொண்டை கிளியுடன் புறப்பட்டு சொர்க்க வாசலை என்று சொல்லக்கூடிய பரமபத வாசலை அதிகாலை ஐந்து முப்பத்தஞ்சு மணிக்கு மேல் அடைகிறார். அங்கு கூடியிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பரமபத வாசல் வழியாக எம்பெருமான் காட்சி தர இருக்கிறார். இந்த காட்சியை தரிசிப்பதென்பது வாழ்க்கையில் அப்படி ஒரு சௌபாக்கியங்களை நமக்கு தரவல்லது. பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படுகின்ற திருவரங்கத்தில் நாளை நடைபெறுகின்ற இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி வைபவத்தை கண்குளிர கண்டு எல்லாம் வல்ல ரங்கநாத பெருமாளுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் சென்னையில் சிறப்பு வாய்ந்த திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி பெருமாள் ஆலயத்திலும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா மிகவும் உற்சாகத்தோடு கொண்டாடப்படும். அதே போன்று திருப்பதி சீனிவாச பெருமாள் போன்ற எண்ணற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் இந்த பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு எம்பெருமான் காட்சி தர இருக்கிறார். இப்படியாக நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியை அனைவரும் பக்தி சிரத்தையோடு கொண்டாடி விரதமிருந்து பெருமாளுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதோடு நாளை மறுநாள் துவாதசியையும் பாரணை மூலம் முடித்து எல்லா வரங்களையும் பெருமாளிடம் கேட்டு பெற வேண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.